Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் ஜெம்ஸுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இவரோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் நிறையவே பார்த்துருந்துருப்பீங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ சார் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். ஜெகதீஷ் ஜெம்ஸ்னா என்ன புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லுங்கள்.
நம்ம கடை ராசிக்கல் வியாபாரம், அதாவது ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ், செமி ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ்னு சொல்றது. ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ்னா அந்த நவரத்ன 9 கல் ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ். அதுக்கும் ப்ரிசியஸ் செமி ப்ரிசியஸ்க்கு ஒரு 100க்கும் மேற்பட்ட கற்கள் இருக்கு. ரெண்டுமே இயற்கையாக பூமியில விளையிற கற்கள் தான். சில பேர் செமி ப்ரிசியஸ்னா சிந்தட்டிக் ஸ்டோன்ஸ் நினைச்சுக்கிறாங்க, அப்படி கிடையாது. எல்லாமே நேச்சுரல் ஸ்டோன்ஸ் தான். வேல்யூ ஜாஸ்தி இருக்க ஸ்டோன்ஸ் ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ், வேல்யூ கம்மி, அது லெஸ் தென் 1000 ருபீஸ் இருக்கிறத செமி ப்ரிசியஸ் ஸ்டோன்ஸ்னு சொல்றது.
இப்போ நம்ம ரீட்டெயிலாக பார்க்குறவங்க, இப்போ ஃபேமிலி ஆளுங்க பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? ரீட்டெயில் விலைக்கு வருமா இல்லை ஹோல்சேல்லே கொடுக்கலாமா?
நம்ம ஆக்சுவலாக மெயினான பிஸ்னஸ் ஹோல்சேல் தான். நமக்கு வர கஸ்டமர்ஸ்லாம் ஜுவல்லர்ஸ், அஸ்ட்ராலஜர்ஸ், அப்புறம் நகைக்கடைக்கு வேலை செய்கிற கோல்டு ஸ்மித், அவங்க கூட தான் இவ்வளோ நாள் வியாபாரம்.
ஓகே
இப்போ தான் ஒரு பாஸ்ட் 3 இயர்ஸ் 4 இயர்ஸாக தான் நம்ம ரீட்டைல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம ஃபீல்டில் 20 வருஷமாக இருக்கிறோம்.
சார்,
இப்போ ரீட்டைல் கஸ்டமர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன ரேட்டில் கொடுக்கும் அதே ரேட்டில் தான் ஹோல்சேல் ரேட்டை ரீட்டைல் பண்ண போகிறோம். இப்போ நம்ம உண்மையிலே அதே ரேட்டு தான், அதே ரேட்டு தான், அதே ரேட்டு தான்.
உண்மையாவா சார்? ஒரு ஆளுக்காக இருந்தாலும் ஒரு பீஸாக இருந்தாலும் நம்ம ஹோல்சேல்லே எடுத்துக்கலாம்.
Pan India courier service, all over India courier பண்ணிடுவோம்.
ஓகே
கொரியர் காஸ்ட்டும் சர்டிஃபிகேட் காஸ்ட்டும் கஸ்டமர் சேர்ந்தது.
ஓகே ஓகே நம்ம ஜெகதீஷ் ஜெம்ஸ் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்ம கடை Coimbatore town hall Raja street, document register office இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் மாடியில் இருக்குங்க.
Okay super. இப்போ நம்மள்ட்ட இப்போ எல்லா ஜெம்ஸையும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக காமிக்க போகிறீங்க. ஸோ எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
வீடியோக்குள்ளே போகலாமா?
பேசிக்காக நான் ஒரு ஜெமாலஜிஸ்ட். நான் இது சம்மந்தமாக படிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஓ சூப்பர்
Gemologist plus diamond grading and assessment படிச்சுட்டு வந்திருக்கேன்.
Super sir.
So இது சம்மந்தமாக படிச்சுட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் ஒரு கடையில் ஒர்க் பண்ணேன். அப்புறம் தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி 20 வருஷம் ஆச்சு. ஸோ நான் வந்துட்டு ஒரு லேப் வச்சு சர்டிஃபிகேட் பண்ணேன்னா அது வந்துட்டு கவர்மெண்ட் அப்ரூவ் செல்லும் அது.
20 வருஷம் ஆயிடுச்சு.
பட் நம்ம பிஸ்னஸ்க்கு வந்துட்டோம்னா நம்ம லேப் வைக்கல. எனக்கே சர்டிஃபிகேட் பண்ணோன்னா தேர்ட் பார்ட்டிட்டு கொடுத்து, என்ன மாதிரி ஜெமாலஜிஸ்ட் தேர்ட் பார்ட்டி லேப் வச்சிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கொடுத்தா நம்ம சர்டிஃபிகேட் பண்ணி வாங்குறோம்.
ஓகே சரி, இப்போ ஒரு ஒரு கலெக்ஷனாக காமிக்க ஆரம்பிச்சிடலாமா?
கண்டிப்பாக பார்த்துடலாங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க.
சரி வாங்க போகலாம்.
ஓகே, நம்மள்ட்ட இருக்க ஜெம் ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ், கனக புஷ்பராகம், எல்லோ சஃபயர் சொல்றது, பேசிக் குவாலிட்டி டாப் குவாலிட்டி. இது கருநீலம், blue sapphire, basic quality top quality. Ruby Manickam, basic quality top quality. பவளம் ரெண்டுமே டாப் குவாலிட்டி தான். இது ஓவல் ரவுண்டு ரெண்டுமே டாப் குவாலிட்டி. அப்புறம் கேட்சை கோமேதகம், ராகுக்கு எதுக்கு உண்டானது. இது கோமேதகம் டாப் குவாலிட்டி, இது பேசிக் குவாலிட்டி இது. அப்புறம் முத்து, இது இயற்கையாக கடலை வளர்ற முத்து. இது வந்துட்டு அதே ப்ரொசீஜர்ல குளத்துல வளர்க்குற முத்து, வளர்ப்பு முத்து இது. அப்புறம் இது எம்ரால்டு, மரகத பச்சைன்னு சொல்றது. அதிலே பாருங்க நம்மள்ட்ட வந்துட்டு விநாயகர் கிடைக்கும். அதிலே வர சிவலிங்கம், இது ஒரிஜினல் மரகத பச்சையில வர சிவலிங்கம். இது நிறைய டிவியில பார்த்திருப்பீங்க. அப்புறம் மட்டும் இது பாருங்க, இது அவஞ்சரின்னு சொல்றது, மரகத பச்சை மாதிரியே இருக்கும். ஆனா இது மரகத பச்சை கிடையாது. இது அவஞ்சரின்னு சொல்றது செமி ப்ரீசஸ்ல வர நேச்சுரல் ஜெம் ஸ்டோன், சிந்தட்டிக் கிடையாது. இது நேச்சுரல் இயற்கை பூமியில விளையிற அவஞ்சரின் ஸ்டோன், கிரீன் கலர்ல இருக்கும். சரிங்களா? அதிலே வர நந்தி இது. இது பாத்தீங்களா, இது வந்துட்டு ஸ்படிகத்துல வர பானலிங்கம். சோ இது அவஞ்சரின், இது வந்து ஸ்படிகம். அப்புறம் இது பாருங்க, இது சும்மா ஃபேன்சி ஸ்டோன், ஒரு அழகுக்காக ஒரு பெரிய பெரிய பெண்டன்ட் செய்யறதுக்காக ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது பாருங்க, fluorite Ambani stone. Ambani wife அவங்க பையன் மேரேஜ்ல இந்த மாதிரி ஸ்டோன் போட்டு பார்த்துருப்பீங்க. அது நேச்சுரல் எமரால்டு. சரிங்களா? இது ஃப்ளோரைட், அது ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ்ல வரும், இது செமி ப்ரீசியஸ்ல வரும். அது சில பல கோடிகள் போகும், இது சில பல ஆயிரங்கள் வரும்.
சூப்பர்
ரொம்ப வித்தியாசம். பட் ஆனா இதுவும் நேச்சுரல் ஸ்டோன் தான்.
சூப்பர்.
சரிங்களா? இனிமே வரதெல்லாம் நம்ம செமி ப்ரீசியஸ் பார்க்கலாங்க. டைகர் சை, டைகர் சைல வர ஸ்டாச்சு இது.
அடேங்கப்பா.
அப்பா பிரம்மாண்டமாக இருக்கே.
அதுல வர நேச்சுரல் ஜெம் ஸ்டோன், அதுல வர சிலை இது. இதுலேயே நம்மள்ட்ட பிரேஸ்லெட் இருக்கு, மாலைகள் இருக்குங்க.
ஓ ஓகே
யூனிக் நம்மள்ட்ட இருக்க மோஸ்ட் ஆஃப் the ஸ்டோன்ஸ்ல எல்லாத்துலயும் பிரேஸ்லெட் இருக்கும், மாலைகள் இருக்குங்க, எல்லாமே எடுத்துக்கலாம். அப்புறம் இது பாருங்க, carnelian, lapis lazuli, natural white sapphire, opal top quality, blue topaz, garnet, aquamarine, amethyst, citrine quartz ரெண்டு சேர்ந்து கலந்தாப்புல வரது அமிட்ரின். பாருங்க, ஒரு பக்கம் எல்லோவும் ஒரு பக்கம் வயலட் கலர்ல இருக்கும். இதுவும் நேச்சுரல் ஜெம் ஸ்டோன் தான். அப்புறம் blood stone, black onyx, jade, sunstone, peridot, rose quartz, tiger's eye feroza, அப்புறம் pink tourmaline, multi tourmaline, rainbow moon stone top quality, pink topaz, natural white zircon. நீங்க நகைக்கடையில பக்கத்து ஏடி ஒயிட் ஜிர்கான், அது கெமிக்கல் மேடு. இது நேச்சுரல் ஒயிட் ஜிர்கான், இயற்கை பூமியில விளையிற கல். டான்சனைட், இது டாப் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் கல். டைமண்ட் ஜுவல்லரி வரப்ப, டைமண்ட் ஜுவல்லரி செய்யறப்ப இது நடுவில் செய்வாங்க. அப்புறம் நீங்க நிறைய சஃபயர்ஸ் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட yellow sapphire, blue sapphire, ruby எல்லாம் பாத்தீங்க. அதுல வர multi sapphire square small pieces, அதுல வர மார்க்கெட்ஸ் ரைஸ் ஷேப்ல இருக்குது. அதுல வர அன்கட் மல்டி சஃபயர் ஸ்டோன்ஸ், இது நம்ம கிடைக்கும். அப்புறம் எமரால்டு பாத்தீங்க, எமரால்டுல வர பியர் ஷேப் நம்மள்ட்ட ஸ்கொயர் கிடைக்கும். நம்ம டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் ஷேப்ஸ்ல கிடைக்கும். அப்புறம் இது ரூபி பியர் ஷேப், அதே மாதிரி இதுலயும் நம்மள்ட்ட நிறைய ஷேப்ஸ்ல கிடைக்கும். ப்ளூ சஃபயர் பாத்தீங்க, ப்ளூ சஃபயர் ஸ்கொயர் இருக்கு, பியர் ஷேப் இருக்கு. இந்த மாதிரி எல்லா ஸ்டோன்ஸ்லயும் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் ஷேப்ஸ் கேட்பாங்க, எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. சப்போஸ் நம்மள்ட்ட இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி ரீகட் பண்ணி கொடுப்போம். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த ஸ்டோன் இல்லாம செமி ப்ரீசியஸ்ல இந்த மாதிரி நிறைய ஸ்டோன்ஸ் நிறைய பேர் கேட்கறாங்க. ஏதாவது எங்கேயா ஃபங்க்ஷன்ல போயிருக்கத செலிபிரிட்டிஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டோன் கேட்கறாங்க. அந்த மாதிரி ஸ்டோன் கண்டிப்பா நம்மள்ட்ட இருக்கும். இல்லைன்னா ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி வர வச்சு கொடுத்துருவாங்க, ரீகட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
இது பாருங்க, லாபிஸ் லசுலி, அதுல வர கார்விங் ஸ்டோன். இது நேச்சுரல் ரூபில வர கார்விங் ஸ்டோன். நம்ம கடையில வர யானை தந்தம், புலிப்பல்லு, இதான் நம்ம கடையில ஸ்பெஷல். ஆனா இது ரெண்டுமே சர்பன்டைன்கிற stone, natural gem stone. Natural gem stone இந்த கலர்ல இருக்கிறதுனால இந்த ஷேப்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம். இது ஒரிஜினல் யானை தந்தமோ புலிப்பல்லோ கிடையாது, 100% கல்லு. அப்புறம் இது பாருங்க, ஸ்படிகம். ஸ்படிகத்துல வர விநாயகர், மகாமேரு, ஸ்படிக பென்சில் கையில வச்சு மெடிடேஷன் பண்ணுவாங்க, ரெய்க்கி பண்ணுவாங்க, அவங்களுக்காக இது. அப்புறம் selenite ball, selenite plate, aventurine coin, pyrite stone, paper weight. நிறைய பேர் கேட்கறாங்க.
சூப்பர்.
பைரேட்ல இப்ப நிறைய பிரேஸ்லெட்ஸ், மாலைகள், பேப்பர் வெயிட்லாம் ஆஃபீஸ்ல இருக்கிறது ரொம்ப விசேஷமா இருக்குது. நிறைய பேர் கேட்டு வாங்குறாங்க. பிரேஸ்லெட்ஸ் நிறைய பேர் கேட்டு வாங்குறாங்க. பிரேஸ்லெட்ஸ் தான் பைரேட்ல பிரேஸ்லெட்ஸ் தான் நிறைய மூவிங் இருக்கு இப்ப. அப்புறம் அமித்திஸ்ட்ல வர பிரமிடு, இது வந்துட்டு செமி ப்ரிசியஸ் மிக்ஸ் ஆன பிரமிடுங்க. அப்புறம் இது paper weight, rose quartz, natural rose குவார்ட்ஸ்ல வர குந்தன் ஜுவல்லரி ஒர்க் பண்ண பேப்பர் வெயிட். இதுவும் அதே மாதிரி தான், Tanjore painting plus kundan jewellery work பண்ண பேப்பர் வெயிட் ஆனக்ஸ்ல பண்ணது. இது தாஞ்சூர் பெயிண்டிங் மட்டும் பண்ண பேப்பர் வெயிட், ஆனக்ஸ் ஜெம் ஸ்டோன்ல பேப்பர் வெயிட், சிந்தட்டிக் கேட்ஸை, இது நேச்சுரல் வராது, சிந்தட்டிக் ஆர்டிபிஷியல் ஸ்டோன். இது ஆபீஸ்ல வைக்க ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அப்புறம் இது பாருங்க, சிப்பி முத்து, இயற்கை கடலை இப்படிதான் வரும். இந்த முத்தை எடுத்து தான் கட்டன் பாலிஷ் பண்ணி நமக்கு ஆர்னமெண்ட் பர்பஸ் வரும். இது பாருங்க சிப்பி. சிப்பி இந்த இடத்துல மல்டி கலர்ஸ்ல இருக்கு. சிப்பியில செய்யற முருகன் சிலை, விநாயகர் சிலை கிடைக்கும். அந்த சிப்பியில செதுக்குனது இது, சரிங்களா? அப்புறம் அந்த சிப்பில கார்விங் பண்ணது ஷர்ட் பட்டன், இந்த மாதிரி நிறைய நம்மள்ட்ட கிடைக்குங்க. அப்புறம் பாருங்க, இது எல்லாம் தாலி பவளம். இது தைவான் சொல்லி ஒரு குவாலிட்டி, இது நேச்சுரலா வராது. இது பாருங்க தாலி பவளம் ஒரிஜினல் இது. இது பார்க்க ஸ்மாரா இருந்தாலும் ஆனா இதான் ஒரிஜினல்.
சூப்பர்.
இது பார்க்க அழகா இருக்கும், ஆனா இது ஒரிஜினல் வராது. ரேட் ரொம்ப வித்தியாசம் வருங்க. தாலி பவளம் ரெகுலரா எல்லாரும் நிறைய பேர் வாங்கி போடுறாங்க. இதுல எது வேணும்னாலும் கீழே ஸ்க்ரோலிங்ல வர நம்பருக்கு வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. நாங்க ஃபுல் டீடைல் ஒரு பீஸோட வெயிட், ரேட், அமௌண்ட் எல்லாமே ரிப்ளை பண்ணுவோம். அதுல ஒரு பீஸ் நீங்க செலெக்ஷன் பண்ணுங்க, அமௌண்ட் சொல்லுவோம். கூகுள் பே பண்ணீங்கன்னா கொரியர் பண்ணிடுவோம். சப்போஸ் அதுல உங்களுக்கு ஏதாவது இது ஒரிஜினலா சிந்தட்டிக் ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்டோன் சர்டிஃபிகேட் போட்டுக்கலாம். சர்டிஃபிகேட் காஸ்ட்டும் கொரியர் காஸ்ட்டும் கஸ்டமர் சேர்ந்தது. நம்மள்ட்ட இந்த மாதிரி டைமண்ட் கூட சர்டிஃபிகேட் போட்டு கிடைக்கும். இது பாருங்க நவரத்தன செட்டு. நீங்க நகைக்கடையில பார்த்திருப்பீங்க, நவரத்தன செட்டு வைரத்தோட இருக்கு. இந்த மாதிரி வைரத்தோடையும் கிடைக்கும், இந்த மாதிரி வைரம் இல்லாமலும் கிடைக்கும். சரிங்களா? இதுல நவரத்தன செட்டுல டிஃபரெண்ட் ஷேப்ஸ் இருக்கு. Pear shape, oval, square, rectangle இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா செமி பிரீசஸ் நவரத்தன செட்டு. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் ஃபங்க்ஷன்ல போட்டு வரத பார்த்திருப்பீங்க. அதுக்கு உண்டான நவரத்தன செட் இது. இதை விட பெருசுலாம் கூட நம்மள்ட்ட இருக்குது. ஏதாவது வேணா வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டு டீடைல் ஃபுல்லா அனுப்பிச்சு வைப்பாங்க. இது பாருங்க நவரத்தன மாலை. நவரத்தன செட்டு பாத்தீங்க, அதுல வர நவரத்தன மாலை. அப்புறம் இது ஸ்படிக மாலை. ஸ்படிக மாலை டாப் குவாலிட்டி, அதுல வர பெரிய சைஸ் இது. இதை விட பெருசு கூட நம்மள்ட்ட இருக்கு. அப்புறம் இது பாருங்க முத்து மாலை. இது ஒரிஜினல் முத்து மாலை, அதாவது கல்ச்சர் வளர்ப்பு முத்துல வர முத்து மாலை இது. இதுவரை நம்மள்ட்ட ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்துட்டீங்க. இப்போ பார்த்த ஸ்டோன்ஸ்ல மோதிரக்கல்லுக்கு உண்டான ஸ்டோன்ஸ் தவிர நம்மள்ட்ட மாலைகள் இருக்கு, பிரேஸ்லெட்ஸ் இருக்கு. அது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இது 7 சக்கர பிரேஸ்லெட், கார்னர் பிரேஸ்லெட், கருங்காலி பிரேஸ்லெட், டைகர் சை பிரேஸ்லெட், டைகர் சைல இது ஸ்கொயர் பிரேஸ்லெட், இது lava bracelet, lava with 7 chakra, sippy bracelet, சிப்பி பாத்தீங்களா அதுல வர பிரேஸ்லெட், அமித்திஸ்ட் பிரேஸ்லெட், அமித்திஸ்ட்ல வர ஓவல் பிரேஸ்லெட், இது ஈவிலை, ஈவிலை நேச்சுரல் வர சிந்தட்டிக்ல வரும். இது வந்துட்டு லாபிஸ் லசூலி பிரேஸ்லெட். அப்புறம் இது பாருங்க, இனிமே மாலைகள் பார்க்கலாம். நவரத்ன மாலை பாத்தீங்க, அது ரெடி டு வேர், இது அப்படியே போட்டுக்கிற மாதிரி. அப்புறம் ரூபி மாலை, ரூபி மாலையில இது 7 லைன். நம்மள்ட்ட இதுல வந்துட்டு 3 line, 4 line, 5 line, 6 line, 7 line இப்படி இருக்கு. உங்களுக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாங்க. இது அமித்திஸ்ட் மாலை 108 பீஸ் உள்ளது. இது பைரேட் ஸ்டோன் பாத்தீங்க, அதுல வர மாலை இது 108 பீஸ் உள்ளது. இது பிளாக் டூர்மலின் மாலை 108 பீஸ் உள்ளது, 6 mm 8 mm. அப்புறம் இது பாருங்க மல்டி சஃபயர் மாலை, மல்டி சஃபயர் ஸ்டோன் பாத்தீங்களா, அதுல வர மாலை டாப் குவாலிட்டி, இது ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும். அப்புறம் லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல இருக்க பம்கின் ஷேப்ல கார்விங் பண்ண கிரீன் ஸ்டோன், இது எமரால்டு கிடையாது, சிந்தட்டிக் எமரால்டு, அதுல வர கார்விங் ஷேப்ல வருது. அப்புறம் அதுல பாருங்க லைட் கிரீன் கலர், இது அவென்ச்சுரின், இது நேச்சுரல் ஜெம் ஸ்டோன், அதுல வர பம்கின் ஷேப் கார்விங் பண்ண ஜெம் ஸ்டோன். இது லாபிஸ் லசுலி மாலை, இது அவென்ச்சுரின் மாலை, செம கிராண்டா இருக்கும், சூப்பரா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாலை இது. இது ரொம்ப அழகா இருக்குது, ஃபங்க்ஷன் போட்டு போனீங்கன்னா செம கிராண்டா இருக்கும். அப்புறம் இது பாருங்க, இது ஜேடு மாலை 108 பீஸ் உள்ளது, 8 mm. இது 7 சக்கரா மாலை, இது வந்துட்டு குவாட்ஸ் கேட்ஸை மாலை, இது வந்துட்டு அவென்ச்சுரின் மாலை, அவென்ச்சுரின் ஜேடு ஆனக்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனா நாங்க கரெக்டா கேட்டீங்கன்னா கரெக்டா எதுன்னு கரெக்டா சொல்லி கொடுத்துருவோம். இது கோமேதக மாலை, இது ரூபி மாலை, டைகர் சை மாலை, ப்ளூ சஃபேர் மாலை, ரோஸ் குவாட்ஸ் மாலைங்க. இது சன்ஸ்டோன், நேச்சுரல் சன்ஸ்டோன் மாலை, தைவான் கோரல் மாலை. நிறைய மாலைகள் நம்மள்ட்ட இருக்கு. உங்களுக்கு இந்த சம்பந்தப்பட்ட மாலைகள் வேணும், பிரேஸ்லெட் வேணும், எது வேணும்னாலும் நீங்க வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டு நாங்க டீடைல் ஃபுல்லா அனுப்பிச்சு வைப்போங்க.